இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு அதிகமான உதவிகள் செய்வதற்காக செய்யக்கூடிய கடன் பிரச்சனைங்கிறது எக்கச்சக்கமான விஷயங்களை செஞ்சு இந்த கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையை அந்த உச்சத்தினுடைய எல்லைக்கே கொண்டு போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இப்போ வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில மொத்த கடன் பிரச்சனையும் தலைக்கு மேல உட்கார்ந்திருப்பதால இவர்களுக்கு என்ன செய்வது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து தன்னை எப்படி பாதுகாத்துக்குப்பது, இதுல எப்படி வெளிவருவதுன்னு தெரியாம ரொம்ப குழம்பி போய் இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய விதமான விஷயங்கள்ல நிறைய இடங்கள்ல தன்னை இழந்திருக்காங்கன்னு தாங்க சொல்ல முடியும். இப்போ வரைக்கும் இந்த கடகராசிக்காரருடைய மனசுல மிகப்பெரிய கவலைகளும் வருத்தங்களும் இருந்துகிட்டே இருக்குங்க. தன் குடும்பத்தை சரியா இன்னும் பார்த்துக்க முடியலையே, தன் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை தன்னால இன்னும் செஞ்சு கொடுக்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் மனசுக்குள்ள பாடாப்படுத்துது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணுன்றதுக்காக தான் இவங்க படாத பாடும் முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அப்படி நினைச்சு பயப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றத்தை பார்க்க இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில சிறு வயதிலிருந்து அனுபவிச்ச சின்ன வயசுல இருந்தே இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே தாங்க இருக்கு. அதுவும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் தான். இவங்க சின்ன வயசுல அழ ஆரம்பிச்சது இப்ப வரைக்கும் அந்த அழுத அந்த கண்ணீருடைய தீர்வுன்றது கிடைக்கவே இல்லைங்க. தான் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றையும் இழந்து கடகராசிக்காரர்கள் இப்போ கடைசியில நடு தெருல நிற்கிற வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுருச்சு. இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருந்துகிட்டு இருக்குங்க. மற்றவங்களை நம்பி மற்றவங்களுக்கு அன்பை காமிச்சு மற்றவங்க மேல ரொம்பபடியான உரிமையை காமிச்சு அவங்கள் மூலியமா ஏமாற்றப்பட்டு இப்போ நடுத்தெருல நிற்கிறாங்க இந்த கடகராசிக்காரர்கள். எப்போதுமே கடகராசினுடைய மனசுல என்ன தெரியுமாங்க ஓடிக்கிட்டே இருக்கும், தன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும், தான் மற்றவங்களை பார்த்துக்கிட்டு அந்த கடவுள் என்ன பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கை, கடவுள் மேல தீராத பக்தி, மற்றவங்க மேலையும் அன்பு அதிகம். இப்படி எல்லா நேரங்களிலும் மற்றவங்க மற்றவங்கன்னு வாழ்க்கையை தெரிஞ்ச இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ தனக்குன்னு உதவி செய்ய ஒருத்தர் இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம், தனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைன்றதை விட தான் அன்பு காமிச்சவங்க கூட என்னை ஏமாத்திட்டாங்களே, அவங்களுடைய தேவைக்காக என்னைய பயன்படுத்திக்கிட்டாங்களேன்னு நினைக்கும் போது அது இன்னும் என்ன அதிகமான அளவுல காயப்படுத்துது சாமி. இப்ப வரைக்கும் நான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் துன்பத்தையும் கொடுக்கல, ஆனா ஏன் மத்தவங்க மட்டும் எனக்கு இந்த அளவுக்கு காயத்தையும் துன்பத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, இதுல நான் என்ன தப்பு செஞ்சேன் சாமி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குன்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்ட நபர்கள்னா அது இந்த நபர்களாக மட்டுமே தான் இருப்பார்கள். அதாவது கடகராசிக்காரர்களை சொல்றேன். இப்படி துன்பப்பட்ட கடகராசினுடைய வாழ்க்கை என்றாவது மாறுமா சாமி அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்னமோங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். முக்கியமா கடகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, கடகராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க ஏற்பட போகுது? அதற்கு முன்பு இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுவதற்காகவும் சரி, இல்ல உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் குறைகளையும் நீக்கிக் கொள்வதற்காகவும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அது ரெண்டு வகையான பரிகாரங்கள் நான் சொல்றேன் கடைசியில. அது என்னன்றதை உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்க செஞ்சா போதும். இதுதான் கட்டாயமா செய்யணுன்றது கிடையாது. சரி, கடகராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்க்கையில வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கடன் சுமை, கடன் பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இந்த கடகராசிக்காரர்கள் இப்ப வரைக்குமே யார் மேலையும் கோபத்தையோ இல்ல வன்மத்தையோ எந்த ஒரு தவறான விஷயங்களையும் காமிச்சது கிடையாதுங்க. எல்லார் மேலையும் அன்பு காமிச்சாங்க, காதலை காமிச்சாங்க. அதை புரிஞ்சுக்காம இவங்களுடைய அன்புனுடைய அந்த வேலையை புரிஞ்சுக்காம எத்தனை நபர்கள் இவர்களை ரொம்ப அதிகமாவே காயப்படுத்திருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தீரும். கடன் பிரச்சனையோடு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு ஏற்ற அந்த அன்பு மரியாதைன்றது கிடைக்க ஆரம்பிக்கும். கடகராசினுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல தனக்கு பிடிச்சவங்களே தன்னை அவமானப்படுத்துறாங்களே அப்படின்ற ஒரு மன வருத்தம் எப்போதுமே இருந்துகிட்டே தாங்க இருக்கு. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மத்தவங்க மேல அன்பு காமிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போதுமே மத்தவங்க முக்கியம் மத்தவங்க முக்கியம் அப்படின்னு எல்லார் மேலையும் அன்பு காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி அன்பு காமிக்கிறதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களுக்குள்ள சிக்கியிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். முக்கியமா கடகராசிக்காரர்கள் எவ்வளவு பெரிய விஷயங்களை செஞ்சாலும் சரிங்க, அதை பெருசா எல்லாத்தையும் சொல்லி காமிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. பெருந்தன்மை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நபர் தான் இந்த கடகராசிக்காரர்கள். ஏன்னா மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சின்னதா செஞ்சுட்டா கூட போதும், நான் இதை செஞ்சப்பா, நான் இப்படி செஞ்சப்பா, நான் அவங்களுக்கு அதை செஞ்சப்பா, என்னாலதான்ப்பா அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் மத்தவங்களை தாழ்த்தி பேசி இவங்களை உயர்த்தி பேசிப்பாங்க. ஆனா கடகராசிக்காரர்கள் மட்டும் அப்படி கிடையாது. நான் அவங்களுக்கு என்னப்பா செஞ்சேன், அவங்களுடைய திறமையினால அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு எல்லா நேரங்களிலும் மற்றவர்களை உயர்த்தி தன்னை தாழ்த்தி பேசிப்பாங்க. இவங்க கிட்ட என்னதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, ஆனா இப்படிப்பட்ட ஒரு குணம்ன்றது மாறாதுங்க. ஆனா இனியும் அந்த ஒரு சில விஷயங்கள் என்பது தொடரப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில. எப்படிப்பட்ட குணத்துல நீங்க தொடர்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போறது எல்லாமே உங்களுடைய சந்தோஷத்துக்காக தான். அதனால நீங்க பெரிய விஷயங்கள், அதாவது ரொம்ப பெரிய விஷயங்களை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காமல் இருப்பது நல்லதுங்க. கடகராசினுடைய வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு உறவு இல்லையே, தான் மேல அன்பு காமிக்க மாட்டேங்கிறாங்களே யாரும், அம்மா அப்பான்னு இருக்காங்க, கூட பிறந்தவங்க சகோதர சகோதரின்னு இருக்காங்க, எல்லோரும் எனக்காக இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா எனக்காக யாரும் இல்லையே, எல்லோரும் இருக்காங்க ஆனா எனக்காக யாரும் இல்லை என்ற ஒரு வருத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு இவர்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீரும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் இனி முந்தொரு காலத்துல நடந்த விஷயங்கள் நினைச்சு கவலைப்படவோ இல்ல கண்ணீர் விட்டு அழக வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க.
முழுக்க முழுக்க மாற்றங்களை ஏற்படுத்தி சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்வார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் திருமணமே நடக்கல என்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கும். முக்கியமா யார்கிட்ட போய் பேசினாலும் சரி, யார் முன்னாடி நின்னாலும் சரி, என்னப்பா உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா, ஐய வயசு போச்சே உனக்கு, என்ன எப்படி கல்யாணம் பண்ண போற அப்படின்னு எல்லாத்துலயும் எப்போதும் யாராவது ஒருத்தங்க குறை சொல்லி இவங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் என்னப்பா இப்படி பேசுறாங்களே நம்ம இப்படின்ற மாதிரி மனசுல நொந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீரும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் மத்தவங்க பேசுறாங்க அப்படின்றதுக்காக தன்னை மாத்திக்க மாட்டாங்க எப்போதுமே. ஆனா மனசுல கஷ்டம் இருக்கும், ஆனா தன்னை மாத்திக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில. திருமணம் அமைவதும், வேலையில தொழில நல்ல லாபத்தை பார்ப்பதும், இவ்வளவு நாள் வரைக்கும் யாரோ முன்னாடி கை கட்டி வாழ்ந்த இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி அந்த கையை தொங்க விடாம, அதாவது நிமிர்த்திட்டு வாழ்க்கையில தன் நினைச்ச மாதிரி எல்லாத்தையுமே வெற்றிகள் அடைஞ்சு முன்னேற்றத்துக்கு சந்திப்பார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி எதை பார்த்தும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க பயப்பட பயப்பட கவலைப்பட கவலைப்பட உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது அதிகரிக்குமே தவிர குறைஞ்ச பாடா இருக்காது. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரும், நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இனி நீங்க எதை பார்த்தும் பயப்படவோ இல்ல கஷ்டப்படவோ இல்ல கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுமையான மாற்றங்களை பார்ப்பீங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, இந்த கடகராசிக்காரர்கள் எத்தனையோ நேரங்கள்ல மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் பார்க்காம இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கா இந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு கண்ணீரோட வேண்டிய அளவுக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் முழுமையான மாற்றங்களை பார்ப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்றோம் அப்படின்னு. அந்த பரிகாரத்தை சொல்லுங்க சாமி முதல்ல அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்றேன். நான் சொல்லக்கூடிய விதத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இதை செஞ்சா போதுமானதுங்க. ரெண்டு விதமான பரிகாரம் சொல்லணும். முதல் விஷயம், உங்களுடைய கடவுள் யார், ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் அம்பான் இருக்காங்க. நீங்க ராசி அதிபதியாக வணங்குறத பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கிறார். நீங்க சந்திர பகவானை வேண்டி உங்களுடைய வாழ்க்கையில பரிகாரங்கள் எது செஞ்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்க வீட்டுல வச்சே சந்திர பகவானுடைய மந்திர சொற்களை தினமும் சொல்லிட்டு வந்தாலும் சரி, இதை நீங்க செய்யலாம். அதுவும் 21 நாட்கள் நீங்க செஞ்சுட்டு வர வேண்டும் சந்திர பகவான் வேண்டிய மந்திர சொற்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய அம்பாளை வணங்கி, ஏதோ ஒரு அம்பாள் தெய்வத்தை வணங்கி உங்களுடைய வீட்டுல வச்சு முழுமையா அவங்கள மனசாரக வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்ற போதும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள்ல நீங்க எதனாலும் செய்யலாம். இதுதான் செய்யணும்ன்றது அவசியம் கிடையாது. அதனால நீங்க எதை செய்ய விரும்புறீங்களோ அதை செய்யுங்க. அப்படி அதை ரெண்டுமே செய்ய முடியலன்ற போது இந்த வருகின்ற காலங்களுக்குள்ள உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு முறையாவது, அடுத்த வருஷமாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய காலடி மண்ணை உங்களுடைய வீட்டுக்கு எடுத்துவாங்க. நீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டு வருவதற்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அப்படி வரும்போது மண்ணை மட்டும் எட்டு வராம அங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் பெற்று வாருங்கள். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்க ஏதாவது ஒரு தான செயலை செஞ்சுட்டு வாங்க. அந்த குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைச்சு உங்களுடைய வீட்டுக்கும் சேர்ந்து வருவாங்க. நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு மண்ணை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க.
முக்கியமா வீட்டு நிலைவாசல்ல கட்டியிருக்கக்கூடிய அந்த மண்ணை எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்ற கேள்வி இருந்துச்சுன்னா அது 21 நாட்கள் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த மண்ணை எடுத்து உங்களுடைய வீட்டிலேயே நீங்க போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் கூட நீங்க போய் போட்டு வந்துடலாம், தவறுகள் கிடையாது. நீங்க முழுமையான மனசும் நம்பிக்கொண்டும் இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில செஞ்சு முடிக்கிறது மூலியமா இவ்வளவு நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன தடங்களாக இருக்கட்டும், இல்ல மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு என்பது கடகராசினுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யறது மூலியமா வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இழந்த எல்லாத்தையுமே மீட்டெடுத்து வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படவோ இல்ல கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை